Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
நான் முதல்ல ஸ்ரீதர் சார் கிட்ட என்னுடைய கேள்வியை முன்வைக்கிறேன். என்ன சார் இது? இது ஒரு வழக்கமான நடைமுறை. இது வரைக்கும் எட்டு வரைக்கும் எட்டு தடவை நடந்திருக்கு. ஆனால் இப்போ பீகாரில் பீகாரை தொடர்ந்து இப்போது அடுத்த பன்னெண்டு மாநிலங்களில் நடக்க போகிற இந்த விஷயம் இந்த தடவை மட்டும் இவ்வளவு சென்சிட்டிவாக, இவ்வளவு பரபரப்பாக, இவ்வளவு எதிர்ப்பை இந்த சார் கிளப்ப காரணம் என்ன?
இதில் திமுக அரசுக்கும் இண்டி கூட்டணி கட்சிகளுக்கும் ஒரு சிறிய பயம் ஏற்படுவது இயற்கை தான். ஏன்னா அவர்களுடைய வெற்றியே கிட்டத்தட்ட திமுக எப்பெல்லாம் வெற்றி பெறுதோ அதில் பல தடவை கள்ள ஓட்டுகளை வந்து அது வந்து தேர்தலினுடைய நடைமுறையாகவே மாற்றினது திமுக. அந்த அந்த பெருமை திமுகவுக்கு தான். தமிழக வரலாற்றில் சென்னையில் நூற்றி ஐம்பத்தஞ்சு வார்டாக இருந்த பொழுது, அப்போ நடந்த கலைஞர் கருணாநிதி அவர்களே இருந்த பொழுது நடந்த தேர்தலில் நடந்த முறைகேடுகளை கண்கூடாக பார்த்தவன் நான். அந்த தேர்தலில் நான் கோடம்பாக்கம் பகுதியில் நான் போட்டியிட்டேன் ஒரு மாமன்ற உறுப்பினருக்காக. அப்போ நடந்த அராஜகம், அப்போ நடந்த வன்முறை, மதியம் ரெண்டு மணிக்கு மேலே ஒரு சராசரி வாக்காளர் கூட வாக்களிப்பதற்கு அனுமதி கொடுக்கல அவங்க. அப்படி ஒரு வன்முறை. அதுக்கு காரணம் அப்போ வந்து அந்த வாக்குச்சீட்டில் முத்திரையிடப்படிய அந்த மாதிரி தேர்தல் நடந்தது. அது நீதியரசர் கலிஃபுல்லா அவர் தலைமையில் போய் தொண்ணூற்றி ஒம்பது வார்டுக்கு மறுதேர்தல் நடந்தது.
இல்லை, அது அந்த இல்லை இல்லை
தொண்ணூற்றி ஒம்பது வார்டுக்கு நூற்றி ஐம்பத்தஞ்சில் தொண்ணூற்றி ஒம்பது வார்டுக்கு மறுதேர்தல் நடந்தது. இதெல்லாம் திமுகவினுடைய சாதனை. ஏன்னா
இல்லை அது வந்து அந்த தேர்தலில் நடந்த சில பிரச்சனைகள், இல்லை பாதுகாப்பு குறைபாடு, நடைமுறை சிக்கல், அப்படி நம்ம எப்படி வேணாலும் சொல்லிட்டு போயிடலாம். நான் என்ன கேட்குறேன்னா, இந்த வாக்காளர் தீவிர சிறப்பு பட்டியல் அப்படி திருத்தம் அப்படிங்கிறது இந்த தடவை இவ்வளவு எதிர்ப்பு கிளப்ப காரணம் என்ன?
அதுதாங்க திமுகவை பொறுத்த வரையில் ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒரு ஃபார்முலா சொல்லுவாங்க. திருமங்கலம் ஃபார்முலா, இப்படியெல்லாம் வந்து ஈரோடு இடைத்தேர்தல் ஃபார்முலா. இது திருமங்கலம் ஃபார்முலான்னா முதல் முறையாக டோக்கன் கொடுத்து பணத்தை அதில் மக்களை விலைக்கு வாங்கினது. ஈரோடெல்லாம் நமக்கு தெரியும், மக்களை வந்து பட்டி மாதிரி அடைச்சி வச்சுட்டு வெளியில் விடாமல் தேர்தல் அன்னைக்கு வரைக்கும் அடைச்சி வச்சு சாப்பாடு பிரியாணி போட்டதெல்லாம் நமக்கு தெரியும். இதை மாதிரி திமுக அரசாங்கம் என்றாலே அவங்க இந்த கள்ள ஓட்டில் கை தேர்ந்தவங்க. நான் இந்த நிகழ்ச்சிக்கு வருவதற்கு முன்னாடி வேளச்சேரி பகுதியில் இன்றைக்கி பிஎல்ஏ டூனுடைய அது பயிற்சியை நான் அரசியல் கட்சியினுடைய முகவர்கள் பிஎல்ஏ டூ இருக்காங்க இல்லையா, அவர்களுக்கான பயிற்சி கூட்டம் நடந்தது. அதற்காக நான் போயிட்டு வந்தேன். அதுக்காக போகிறதுக்காக தரமணி பகுதியை சேர்ந்த வேளச்சேரி தொகுதியில் ஒரே ஒரு பூத்தில் நாங்கள் வெரிஃபை பண்ணோம். அந்த பூத்தில் கடந்த முப்பது வருஷமாக வருஷத்துக்கு முன்னாடியே காலமான ஒரு மூதாட்டி, அவங்க பேர் இன்ன வரைக்கும் எடுக்கலை. ஆனால் ரெண்டு வருஷம் முன்னாடி நடந்த தேர்தலில் கூட அவங்க வாக்களித்ததாக வந்து அந்த எங்களுடைய முகவர்கள், உள்ளே இருந்த முகவர்கள் சொல்கிறாங்க. பூத் லெவல் ஏஜென்ட் உள்ளே இருக்காங்க இல்லையா, வாக்குச்சாவடிக்குள்ளே.
இல்லை சரி, அதனால் நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
இல்லை, இதில் ஒரு விஷயம், தேர்தல் ஆணையத்தினுடைய கடமை என்ன? எல்லாருக்கும் இந்தியாவினுடைய குடிமகன்கள் ஒவ்வொருவரும் அவர்களுடைய தலைவரை, அவருடைய முதலமைச்சரை, பிரதமரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு உரிமை இருக்குதா இல்லையா?
இல்லை சார், அதெல்லாம் நடைமுறை. நான் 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 என்ன எதிர்பார்த்தேன் அப்படின்னா, நீங்கள் பீகார் சர்ச்சைக்குள்ளே வருவீங்க அப்படின்னு நான் எதிர்பார்த்தேன்.
இல்லை, பீகார் சர்ச்சையை சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் அறுபத்தஞ்சு லட்சம் பேர் அறுபத்தஞ்சு லட்சம் பேர்னு சொல்லி பீகாருக்கு தேர்தலில் தேர்தல் ஆணையம் சொல்கிறாங்க, அறுபத்தஞ்சு லட்சம் பேரில் பாதிக்கப்பட்டவங்க ஒரு ஆள் கூட ஏன் நீதிமன்றத்துக்கு வரல? ஒரு பிஎல்ஏ டூ கூட எந்த அரசியல் கட்சியுமே இல்லையா? இப்போ தமிழ்நாட்டில் அறுபத்தி எட்டாயிரம் பூத்து இருக்குதுன்னா ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் பேர் பிஎல்ஏ டூ இருக்காங்க.
இல்லை இல்லை பிரச்சனை உச்சநீதிமன்றத்தில் இருக்குது. ரெண்டு பேர்கிட்டையும் அஃபிடவிட் கேட்டிருக்காங்க. இன்னும் ரெண்டு பேருமே ஆதாரங்களை சமர்ப்பிக்கலை. நம்ம எந்த சைடு தவறு இருக்குது என்னன்னு சொல்லிட முடியாது.
இல்லைங்க, நீக்கப்பட்டவங்க
ஆனால் அடிப்படையில் பீகாரில் எழுந்த அந்த பிரச்சனை தான் இன்னைக்கு இந்தியா ஃபுல்லும் எதிரொலிக்க ஒரு காரணமாக இருக்குது.
அதுதாங்க பீகாரில் அவங்களுடைய நோக்கம் வந்து அந்த வாக்காளர் பட்டியலை சுத்தமாக யாருமே ஒருத்தவருக்கு ஒருவருக்கு ரெண்டு முறை வாக்களிக்கிறது, ரெண்டு பேர் ஒரே இடத்துல இருக்கிறது, ஒரே பூத்தில் மூணு இடத்துல இருக்கிறது, இறந்து போனவங்கள முப்பது வருஷமாக நீக்காமல் இருக்கிறது, இப்படி பல சின்ன சின்ன குறைபாடுகள் இருக்கிறது உண்மை. அந்த வாக்கு வாக்காளர் பட்டியலை சுத்திகரிக்கப்பட்டு சுத்தமாக யாரையும் விடுபடவும் கூடாது, தகுதியான வாக்காளர் யாரும் விடுபடவும் கூடாது, அதே நேரத்தில் தப்பானவர்கள் வாக்களிக்கவும் கூடாது.
சரி
ஏன்னா நம்ம நாட்டினுடைய குடிமகனாக இருப்பவருக்கு மட்டும்தான் அந்த உரிமை இருக்கு.
சரி நான் இதை சரி, சின்ன சின்ன குறைபாடுகள் இருக்கும். ஆனால் அதெல்லாம் தாண்டி இந்த வாக்காளர் பட்டியல் தீவிர சிறப்பு திருத்தத்தை செஞ்சு தான் ஆகணும். ஆனால் அரசியல் பண்ணுறதுக்காக திமுக எதிர்க்கிறாங்கிற பதிவு பண்ணியிருக்கீங்க. நான் இதை உங்களுடைய முதற்கட்ட கருத்தை நான் எடுத்துக்கிறேன்.
ஓகே,
சார், இது ஒரு அரசியலாக்க பார்க்குறாங்க சார். இதை நிறுத்த முடியாது அப்படின்னு தெரியும். இது ஒரு வழக்கமான நடைமுறை தான், சட்டபூர்வமானது, அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்குது. இதை தடுக்க முடியாதுன்னு திமுகவுக்கு நல்லா தெரியும். அதெல்லாம் தாண்டி ஒரு தேர்தல் நேரத்தில் ஒரு ஸ்டண்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணுறாங்க. அதை தவிர வேற ஒன்றும் இல்லைன்றார் அவரோட கருத்து.
திமுகவை பொறுத்த வரையில் எதெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ மத்திய அரசை பற்றி விமர்சனம் பண்ணுறது, குறிப்பாக narendra modi அவர்களை குறித்தெல்லாம் தொடர்ந்து அவதூறு பரப்புவது, பொய் செய்தியை பேசுவது, இதெல்லாம் வந்து வாடிக்கையாக வச்சுருக்காங்க.
ம்
அது ஒரு நரேட்டிவ் மாதிரி செட் பண்ணி தான் கொண்டு போயிருக்காங்க. ஏன்னா நேற்றுக்கு நம்மளுடைய முன்னாள் தலைமை தேர்தல் ஆணையர் திரு டி எஸ் கிருஷ்ணமூர்த்தி அவர்களுடைய
ஆனால் இதில் இருக்கக்கூடிய பிரச்சனை திமுக மட்டும் முன்வைக்கிற பிரச்சனை கிடையாது. இந்தியாவில் இருக்கக்கூடிய பல எதிர்க்கட்சிகள் பீகார் பிரச்சனையை எதிர்ப்பு குரல் கொடுக்குறாங்க இந்த எஸ்ஐஆருக்கு.
பாருங்க,
கிட்டத்தட்ட நீங்கள் நீங்கள் பாருங்க, பல தடவை நடந்திருந்தாலும் எப்போ இந்த மாதிரி அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்படுறாங்க, ஒரு எதிர்ப்பு குரல் எழுந்தோன்னே உடனே உள்ளுக்குள்ள ஒரு இருபத்தோரு லட்சம் வர்றாங்க.
சரி, இல்லை இல்லை
இந்த மாதிரியான ஒரு கான்ட்ராவர்சி இது வரைக்கும் நடக்கல, அதுதான் எங்களோட பயம்ன்றாங்க.
அதுதான் இது வரைக்கும் ஒழுங்காக நடக்கலை. இப்போ ஒழுங்காக நடக்கும்பொழுது அதில் இருக்கிற பிரச்சனை என்னன்னு தெரியுது. ஏன்னா நீங்கள் இந்த தேர்தல் நடக்கும்போதெல்லாம் பார்ப்பீங்கன்னா, தேர்தல் முடிஞ்ச பிறகு, வாக்குப்பதிவு முடிஞ்ச பிறகு நிறைய நகைச்சுவை வரும். நம்ம ஊரில் நம்மளுடைய மறைந்த நடிகருடைய மிகப்பெரிய நடிகர், அவர் பேர் வந்து வாக்காளர் பட்டியலில் விசி கணேசன் இருந்தது. அவருடைய புகைப்படம் அப்போ சரியாக தெரியல. அவருக்கு பதிலாக இன்னொருத்தன் போய் காலையிலே ஓட்டு போட்டு வந்துட்டான். அவர் மூணு மணிக்கு அவர் போடுறாரு, அவருக்கு ஓட்டு இல்லை, உங்கள் ஓட்டு சிவாஜி கணேசனுடைய ஓட்டு பதிவாயிடுச்சு. இதெல்லாம் நம்ம பார்த்தோம். இன்னொரு நகைச்சுவை வரும். ஒரு பெரியவர் வந்து வாக்குப்பதிவு முடிச்சுட்டு ஒரு ஒரு மணி நேரமாக வாசல்லே காத்துட்டு இருக்காரு. அப்போ எல்லாரும் ஏங்க வாக்குப்பதிவு முடித்தா வீட்டுக்கு போங்க, இல்லை இல்லை என் மனைவி வருவாங்கன்னு காத்துட்ருக்கேன் அப்படின்னு. மனைவி வருவாங்களா, அவங்க பேர் என்ன அப்படின்னு பேரை சொல்கிறாரு. அது அவங்க காலையிலே வந்து போட்டு போட்டாங்க அப்படின்னு சொன்னதும், ஐயையோ இந்த வருஷம் போட்டாங்களா, பத்து வருஷமாச்சு அவங்க தவறி, ஒவ்வொரு தேர்தலுக்கும் வந்து போட்டு போகிறாங்க, நான் இந்த தடவை பார்த்துடலான்னு பார்க்குறேன், ஆனால் முடியல அப்படின்னு பெரியவர் இந்த தடவை அவங்க வந்து சீக்கிரம் போயிட்டு போனாங்க. இதுதான் திமுகவினுடைய கலாச்சாரம். இந்த கள்ள ஓட்டில் அவங்க வந்து எக்ஸ்பர்ட்டு, பிஹெச்டி வாங்கினவங்க.
இல்லை சார், நம் நம்ம வந்து நம்ம நம்ம வந்து அவங்க சொல்கிற அந்த குற்றச்சாட்டை வந்து ஜஸ்ட் லைக் that புறந்தள்ளிட முடியாது. சரி, நீங்கள் நீங்கள் பீகாரே விட்டுருங்க, பீகாரை தாண்டி இப்போ இந்த பன்னெண்டு ஸ்டேட்டில் நடக்க போகுது இல்லையா இந்த S I R, இதில் அந்த அந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் நிறைய திருத்தங்கள் நடைபெற்றிருக்கு அப்படிங்கிறாங்க, கேள்விகள் மாற்றப்பட்டு இருக்கிறது, இதெல்லாமே தான் எங்களுக்கு அச்சத்தை எழுப்புது அப்படின்றாங்க.
இல்லைங்க, ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு முன்னாடி வாக்காளர் பட்டியலில் உங்கள் பேர் இருந்துச்சுன்னா யாரும் அச்சப்படவே தேவையில்லை. ஒரு எமுனரேஷன் படிவம் கொடுப்பாங்க. அந்த படிவத்தில் சாதாரணமாக ஒரு கையெழுத்து போட்டுட்டா நீங்கள் வந்து உங்கள் உங்களுடைய வாக்கு வந்து உறுதிப்படுத்தப்படுது, அதில் எந்த மாற்றமும் இல்லை.
சரி, இல்லைன்னு வச்சுக்கோங்க, என்ன பண்ணணும்?
ஆமாம், அதுக்கு பதிமூணு ஆவணம் கேட்குறாங்க. பதிமூணு ஆவணம் பாஸ்போர்ட்லேருந்து வந்து இந்த ஃபாரஸ்ட் ஃபாரஸ்ட்டில் வசிக்கிறவங்களுக்கு கொடுக்கறது, அரசாங்கத்துடைய சான்றிதழ்ங்க, இது மாதிரி ஒரு பதிமூணு சர்டிஃபிகேட் கேட்குறாங்க. இதில் ஏதாவது ஒன்று காமிச்சிட்டு உங்களுடைய பதிவை நீங்கள் உறுதி பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. இதில் எங்கே சந்தேகம் வருது? இங்கே டெலீட் பண்ணுறது, குறிப்பிட்ட சமுதாயத்தை, குறிப்பிட்ட மதத்தை, குறிப்பிட்ட ஒரு பிரிவினரை எடுக்க போகிறாங்க. இதெல்லாம் எவ்வளோ ஒரு மோசமான பொய்யான தகவல்.
இல்லை, அதில் அதில் இருக்கக்கூடிய சில நடைமுறை சிக்கலை நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் சொல்கிறீங்க, ஒரு திடீர்னு ஒரு பத்து லட்சம் வாக்காளர்கள் வந்து நீக்கப்படுறாங்க, இவங்கெல்லாம் சரியான ஆவணத்தை கொண்டு வந்து கொடுத்துட்டு தங்களுடைய பெயர்களை இணைத்து கொள்ளட்டும் அப்படின்னு தேர்தல் ஆணையம் அறிவிக்குதுன்னு வச்சுக்கோங்க.
ஆ ஆ ஆ
தமிழ்நாட்டில் பத்து லட்சம் பேரில் உண்மையாகவே அப்படி அறிவிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. பத்து லட்சம் பேரில் எத்தனை பேர் வந்து தேர்தல் ஆணையத்தை அணுகி அல்லது அங்கே நடத்தப்படக்கூடிய முகாமுக்கு வந்து அந்த சரியான ஆவணத்தை கொடுத்து மறுபடியும் தங்களுடைய ப பேரை வந்து பட்டியலில் இணைக்கணும்னு சொல்லுவாங்க?
அதுக்கு அவசியமே இல்லை.
ம்
ஏன்னா இந்த பிஎல்ஓ வந்து மூணு முறை போகிறாங்க.
ம்
மூணு முறை போகும்போது அவங்க ஒவ்வொரு தடவையும் அந்த படிவத்தை அந்த குடும்பத் தலைவரோ யார் இருக்காங்களோ அவங்கக்கிட்ட சரியான டாக்குமெண்ட்டை வாங்குறாங்க. கூடுதலாக பிஎல்ஏ அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி தமிழ்நாட்டில் தான் ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் பேர் இந்த பிஎல்ஏ டூ இருக்காங்க. ஒவ்வொரு பிஜேபியில் நாங்கள் கொடுத்துருக்கோம். அறுபத்தி எட்டாயிரம் வாக்குச்சாவடிக்கும் எங்களுடைய முகவர் இருக்காங்க. அதிமுக, திமுக இப்படி இருக்காங்க. ஒரு சில கட்சி உத்தரப்பிரதேசத்தில் கூட ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் பூத்து இருக்கிற இடத்துல ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் பேர் தான் பிஎல்ஏ டூ இருக்காங்க. தமிழ்நாட்டில் அறுபத்தெட்டாயிரம் பூத்து தான் இருக்குது. ஆனால் ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் பிஎல்ஏ டூ இருக்கோம் நாங்கள். அதனால் எல்லா அரசியல் கட்சிகளும் அவங்களுடைய அலுவலர்களோட இவங்களும் போவாங்க, அவங்க வெரிஃபை பண்ணுவாங்க, சரி பார்ப்பாங்க, தேவையான சான்றிதழை வாங்கி இணைப்பாங்க. யாருமே தகுதியான வாக்காளர் விடு பட்டியலிருந்து விடுபட யாரும் அனுமதிக்க போகிறதில்ல, நாங்கள் உட்பட. அதே ஆனால் ஒரே விஷயம், கடந்த தேர்தலில் வேளச்சேரி தொகுதியில் நாலாயிரம் ஓட்டில் தான் வேளச்சேரி தொகுதி நிர்ணயிக்கப்பட்டது. அதிமுக வேட்பாளர் அங்கே வெற்றி வாய்ப்பை இழந்தது வெறும் நாலாயிரம் ஓட்டு. இன்றைக்கு வேளச்சேரியில் இருக்கிற மூணு லட்சத்தி பதினாறாயிரம் ஓட்டில் இந்த சிறப்பு தீவிர சீர்திருத்தம் முடியும் பொழுது சரியான வாக்காளர்களுடைய எண்ணிக்கை வந்து குறையிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது.
இல்லை, ஆனால் இல்லை இல்லை
ஆனால் இந்த டபுள் என்ட்ரி, இறந்து போனவங்களை முப்பது வருஷமாக மாற்றாமல் இருக்கிறது, ஆனால் அந்த முப்பது வருஷமாக இறந்து போனவங்களுக்கு ஓட்டு போடுறது
இது முப்பது நாளைக்குள்ள இது சாத்தியமா சார்? முப்பது நாளைக்குள்ள இது சாத்தியம்ன்றீங்களா? இத்தனை லட்சம்
ஏங்க மூணு தடவை ஒரு ஒரு விஷயங்க, அறுபத்தி எட்டாயிரம் பேர் போகிறாங்க. ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலையும் ஆயிரத்தி இரநூறு ஓட்டு இருக்குது. அந்த ஆயிரத்தி இரநூறு ஓட்டு ஒரு வீட்டுக்கு மூணு பேருன்னா கூட நானூறு வீடு மேக்சிமம். நானூறு வீடுன்னு சொன்னால் ரெண்டு தெரு அல்லது மூணு தெரு. ஒரு சில அடுக்ககங்களில், ஒரு சில ஃப்ளாட்டுங்களில் ஆயிரம் ஓட்டு ஒரே ஃப்ளாட்டில் இருக்குது. இப்போ நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, ஒரு கணவன் மனைவி அப்பா அம்மா நாலு பேர் இருக்க குடும்பத்தில் இன்னைக்கு வேளச்சேரியிலே நான் சொல்கிறேன், ஒரு பகுதியில் வேளச்சேரி மெயின் ரோட்டில் ஒரு அப்பா ஆர்ச்சின்னு ஒரு அப்பார்ட்மெண்ட்டு, அதில் இருக்க ஒரு குடும்பத்தில் அஞ்சு பூத்தில் பிரித்து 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 போட்டிருக்காங்க. கணவன் ஒரு இடத்துக்கு போகணும், மனைவி ஒரு இடத்துக்கு போகணும், அப்பா அம்மா வயசானவங்க எங்கேயோ போட்டிருப்பாங்க. அதை கண்டுபிடிக்க முடியாமல் அவங்க போக மாட்டாங்க. அப்போ தேர்தலினுடைய அந்த வாக்குப்பதிவினுடைய சதவீதம் ஐம்பத்தி நாலு ஐம்பதை தாண்ட மாட்டேங்குது. காரணம் என்ன? அவங்களுக்கு இந்த மாதிரி எளிமைப்படுத்துறது இல்லை. இப்போ நாம் இந்த தீவிர திருத்தம் மூலமாக அதை ஒவ்வொரு ஃபேமிலியும் ஒரு குறிப்பிட்ட வாக்குச்சாவடிக்குள்ளார கொண்டு வரோம்.
இல்லை. அங்கே இன்னொரு சந்தேகத்தையும் இன்னொரு சந்தேகத்தையும் கிளப்புறாங்க. என்ன அப்படின்னா, சரி இந்த பிஎல்ஓஸ் வீடு வீடாக போகிறாங்க, வீடு வீடாக போய் அப்ளிகேஷனை கொடுத்து அந்த தகவலை திரட்டிட்டு தேர்தல் ஆணையத்தில் தேர்தல் ஆணையத்துக்கு போகுது. அது அங்கே கன்சாலிடேட்டட் டேட்டாவாக மாறுது இல்லை, அங்கே அங்கேயும் பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறாங்க.
ஓ
அதில் ஒரு டிரான்ஸ்பரன்சி இல்லைங்கிறாங்க.
ஒவ்வொரு வாக்குச்சாவடியில் அந்த பிஎல்ஓ வராருல, இந்த பிஎல்ஏ கிட்டலாம் அவரும் கையெழுத்து வாங்குறாரு, அவரும் வெரிஃபை பண்ணுறாரு. அதற்கும் பிறகு அதில் ஏதாவது தப்பு நடந்தாலும் கூட வரைவு வாக்காளர் பட்டியலை வெளியிட்டு அதிலிருந்து ஒரு மாதம் உங்களுக்கு வாய்ப்பு, நீங்கள் உங்களுடைய சரியான ஆவணங்களை சரியான சான்றிதழ்களை மறுபடியும் கொடுத்து உங்கள் பட்டியலில் பேரை சேர்த்துக்கிறதுக்கான முழு உரிமையை உங்களுக்கு வழங்குது. இதில் எங்கே வந்து விடுபட போக முடியும்? இதில் ஒரு சுத்திகரிக்கப்பட்ட ஒரு டிரான்ஸ்பரன்சி உள்ள வாக்களிக்கிற அனைவருக்குமே அவங்கவுங்களுக்கு எந்தெந்த வாக்குச்சாவடியில் இருக்காங்கன்ற ஒரு தெளிவு இருக்குது. இப்போ இருக்கிற பட்டியலில் மிக குழப்பம் இருக்குது. இப்போ நம்ம கலர் ஃபோட்டோஸ் வந்து கொடுக்குறோம், வண்ண புகைப்படம் அதில் இருக்குது, அதில் அடையாளம் காண முடியும். அதே மாதிரி ஒரு குடும்பத்தில் இருக்க நாலு பேருக்கும் நாலு வாக்குச்சாவடியில் இருக்கிறத ஒரே இடத்துக்கு கொண்டு வர முடியும்.
சரி, ஓகே. நான்
அதே மாதிரி ஆயிரம் ஓட்டு இருக்கிற இடத்துக்குலாம் தனிப்பட்ட முறையில் வாக்குச்சாவடியை அமைக்க முடியும். இப்படி பல கோரிக்கைகளை, வாக்காளர்களுக்கு பயனுள்ள கோரிக்கைகளை நம்மால் கொண்டு வர முடியும்.
சரி, ஓகே. ஒரு சரி
இந்த சீர்திருத்த சிவ சிறப்பு சீர்திருத்த முடியும் முடியும் இதனால முடியும். ஆனால் இது வெறும் அரசியல் காரணங்களுக்காக எதிர்க்கிற எதிர்க்கிறதுக்கு உரிமை இல்லை என்று டி எஸ் கிருஷ்ணமூர்த்தி சொல்றாரு. ஜனநாயக நாட்டில் அரசியலமைப்பு பல சட்டத்தின் மேல நான் வந்து உறுதிமொழி எடுத்தவங்க இதை எதிர்க்கவே முடியாது.
சரி, ஓகே, நிச்சயமா. இல்லை, நான் நான் மறுபடியும் நான் வரேன். அதாவது தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி எட்டாயிரம் பிஎல்ஓஸ் இருக்காங்க அப்படிங்கிறனால இது நிச்சயமா நடைமுறை சாத்தியம்தான்.
ஆனா எதிர்க்கிறாங்கன்னா என்ன அரசியல்?
இது நடக்கட்டும், வரட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கீங்க ஸ்ரீதர் சார். இப்போது அதை மற்ற பிரச்சனைகள்லாம் விடுங்க. இப்போ நான் என்னுடைய பேர் வாக்காளர் பட்டியலில் கடந்த தீவிர சிறு எஸ்ஐஆரில் வந்து என்னோட பேர் இல்லை, இப்போ இன்க்ளூட் பண்ணணும் அப்படின்ற ஒரு சூழலில் அது மட்டுமே பிரச்சனை இல்லை, நீ ஒரு இந்தியன்கிறதையும் நிரூபி அப்படின்ற அளவிற்கு அந்த விண்ணப்பத்தில் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையை கிளப்புறாங்களே.
சரி, இந்தியர் அல்லாதவர்கள் ஓட்டு போட்டு இந்தியாவினுடைய ஒரு பிரதமரையோ முதலமைச்சரையோ தேர்ந்தெடுக்கலாமா?
ம் முடியாது
இந்திய அரசியலமைப்பு சட்டம் அதை அனுமதிக்குதா? ஒரு நாட்டினுடைய குடிமகனாக இருக்கிறவனுக்கு தான் அந்த நாட்டினுடைய தலைவரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு உரிமை இருக்குது.
இருக்கு. ஓகே,
இப்போ நாம் இந்த
இல்லை அந் அந்த அந்த அரசியலமைப்பில் இருக்கக்கூடிய அந்த சட்டம் ஓகே, ஆனால் அதுக்கான நடைமுறை தான் அச்சத்தை ஏற்படுத்துது அப்படின்றாங்க அவங்க.
ஒரு நடம ஒரு அச்சமும் இல்லைங்க. ஏதாவது இந்த மேற்கு வங்கம் போன்ற மாநிலங்களில் ஒரு குறிப்பிட்ட எல்லையோர மாவட்டங்கள்லாம் நூறு மடங்கு, அதாவது பர்சன்டேஜ் நூறு பர்சன்ட் இரநூறு பர்சன்ட் எல்லாம் திடீர்னு அதிகரிக்கிறாங்க வாக்காளருடைய எண்ணிக்கை.
திருப்பூர் வரைக்கும் வங்கதேசத்தவர்கள் வந்துட்டாங்க.
ஆமாம், இந்த மியான்மர்லேருந்து இந்த ரோஹிங்கியாக்கள் ஊடுருவல்காரங்கள்லாம் வந்த உடனே அவங்களுக்கு எப்படியாவது ஆதார் அட்டைலாம் வாங்கிடுவாங்க.
பயங்கர.
இப்போ அவங்களுக்கு ஓட்டு போடுறதுன்னு சொன்னால் அது இந்த இந்த நாட்டினுடைய இறையாண்மைக்கு உகந்ததாக இருக்குமா? அவங்க எப்படி நம்ம நாட்டினுடைய தலைவரை, முதலமைச்சரை, பிரதமரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு அனுமதி கொடுக்க முடியும்?
சரி, அப்படி ஒருத்தர் ஊடுருவிட்டார், இந்தியாவில் இருக்காரு, அவர் ஆதார் அட்டையும் வச்சிருக்காரு, வாக்காளர் அடையாள அட்டையும் வச்சிருக்காரு.
அதுதாங்க
அவரை ஃபைண்ட் அவுட் பண்ணி டெலிஷன் பண்றதுக்கு என்ன மெக்கானிசம் இருக்கு?
அதுதாங்க சொல்கிறோம். நீங்கள் உங்கள் நீங்கள் எங்கே பிறந்தீங்க, உங்கள் பர்த் சர்டிஃபிகேட் கொடுங்க, நீங்கள் எங்கே படிச்சீங்க, உங்கள் கல்வி சான்றிதழ் கொடுங்க, அதில் எல்லாம் வந்துட போகுது.
ம்
அவன் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்திருந்தான்னா, இருபத்தஞ்சி வயசுக்கு முன்னாடி வந்திருந்தான்னா, இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் எங்கே இருந்தாங்க?
ம்
அப்போ எதுவுமே நான் படிக்கல, என்கிட்ட அது இல்லை இது இல்லைன்னா, சரி உங்கள் அப்பா எங்கே பிறந்தாரு, உங்கள் அப்பாவுடைய சான்றிதழ் தான் இருக்கா கொடு, அவங்களுடைய ஏதாவது ஒன்று குடும்பம், இந்த குடும்பம், இந்த நீ வந்து இந்த நாட்டினுடைய பிரஜை, இந்த நாட்டில் நீயும் உங்கள் அப்பா எல்லாம் வழி வழியாக இந்த நாட்டில் தான் வந்திருக்கீங்கன்னு சொல்கிறதுக்கு ஏதாவது ஒரு ஆதாரம் கொடுங்கன்னு தானே கேட்குறாங்க.
ம்
இந்த பதிமூணு விஷயம் இருக்குது. ஆதார் அட்டையை பொறுத்தவரையில் இவங்க திரும்ப திரும்ப கொண்டு சொல்லிகிட்டே இருக்காங்க, ஆதார் அட்டை வேணாம், இவங்க நீங்களே ஆதார் அட்டை. ஆதார் அட்டையில் தெளிவாக பின்னாடியே குறிப்பிட்டிருக்குது. இது வந்து ஒரு தனி மனிதனுடைய அடையாளம். இந்த நான் தான் ஸ்ரீதர் அப்படின்னு சொல்கிறதுக்காக என்னுடைய கருவிழியிலிருந்து ஆரம்பித்து என்னுடைய கைரேகையிலேருந்து பதிவு பண்ண ஒரு அடையாளம் தான். ஆனால் நான் இந்த நாட்டினுடைய குடிமகன் தான் சொல்ற சொல்றது அங்கீகாரம் கொடுக்கறதுக்கான உரிமை அந்த ஆதாரம் கிடையாது. அதுக்காக தான் நம்ம சொல்கிறோம், இந்த குடிமகன் என்பதை உறுதி செய்வதற்காக அடுத்த பன்னிரெண்டு ஆவணங்களை கேட்குறாங்க. அது பாஸ்போர்ட்லேருந்து தொடங்கி கல்வி சான்றிதழ்லேருந்து தொடங்கி பர்த் சர்டிஃபிகேட்லேருந்து தொடங்கி அப்பாவுடைய கல்வி சான்றிதழ், அப்பா படித்த ஸ்கூலு, இப்படி ஏதாவது ஒன்று இந்த நாட்டோட தொடர்புடையதாக இருந்தால் அதை பரிசீலனை பண்ணி அவங்கள மறுபடியும் வாக்காளர் பட்டியலில் சேர்த்துக்கிறோம்.
அதில் ஏதாவது ஒன்றை சமர்ப்பிச்சா
இதை யாருமே தகுதியான வாக்காளரை பட்டியலேருந்து எடுக்கிறதுன்னு நோக்கமே இல்லை. நோக்கம் வந்து இந்திய அரசு கொடுத்திருக்க உரிமை ஒருவருக்கு ஒரு இடத்துல தான் வாக்காளர் பட்டியலில் இருக்கணும். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணில் ப்ரெஸ் இன்ஃபர்மேஷன் பீரோ அதனுடைய ஒரு அறிக்கை வந்தது. அதில் வந்து ஃப்ரீக்வெண்ட்லி ஆஸ்க்டு கொஸ்டின்ஸ்.
இல்லை, நீங்கள் நீங்கள் ஒருத்தருக்கு ஒரு இடத்துல தான் வந்து வாக்குரிமை இருக்கணும், அதுக்காக தான் இந்த எஸ்ஐஆர் நடத்தப்படுது அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் பீகாரில் எஸ்ஐஆர் நடந்த பிறகும், இந்த வாக்காளர் பட்டியல் திருத்தப்பட்ட பிறகும் பல இடங்களில் டபுள் என்ட்ரி இருக்குன்னு குற்றம் சாட்டு வர்றாங்க.
அதாவதுங்க ஒரு விஷயம் இதுதான் சொல்கிறேன், இது பல பல அடுக்கில் ரிஃபைன் பண்ண பிறகும் கூட ஒரு சில நிச்சயமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
வருவதற்கு வாய்ப்பு இருக்குன்றீங்க.
ஆனால் இப்போ இருக்கிறது எப்படி இருக்குன்னு சொன்னால் கண்ணுக்கு தெரியல. நாங்கள் இப்போ நூறு பாகத்தில் மாதிரி நாங்கள் வேளச்சேரியில் எங்கள் இரநூத்தி அறுபத்தி ஒரு முகவர்கிட்டையும் நாங்கள் கொடுத்து வெரிஃபை பண்ணோம். வெரிஃபை பண்ணதில் நாலாயிரத்தி நானூறுக்கும் மேற்பட்டவங்க ஒரே பேர் ரெண்டு இடத்துல இருக்குது. அது உடனடியாக நீக்கணும். அது இல்லாமல் நான் சொன்ன பச்சையம்மாள்னு ஒரு மூதாட்டி இறந்து போய் இருபத்தொம்போது முப்பது வருடம் ஆகுது, ஆனால் அவங்க பேர் இன்ன வரைக்கும் நீக்கலைன்னு சொல்கிறத அந்த சிறப்பு சீர்திருத்த தீவிர சீர் திருத்தம் மூலமாக அவங்க மாதிரி பேர்களால் எடுக்கும்பொழுது அது ஒவ்வொரு பூத்துக்கும் பத்து பேர்னு சொன்னால் இரநூத்தி அறுபத்தொன்று பூத்துக்கு அது ஒரு ரெண்டாயிரத்தி அறுபது பேர், ரெண்டாயிரத்தி அறநூறு பேர் வருது. இப்படி தகுதியானவங்க, அதாவது டூப்ளிகேட்டு ஷிஃப்ட் ஆகி போயிட்டாங்க. ஏன்னா நிறைய பேர் பத்து வருஷத்துக்கு முன்னாடி போனவங்களுடைய ஓட்டெல்லாம் இன்னமும் இருக்குது. ஆனால் பத்து வருஷமாக ஒரு ஒரு பிளாக்ல இருக்காங்க, அவங்களுடைய ஓட்டு இன்னமும் சேரலை. இதை போய் நேராக தேர்தல் நேரத்தில் போகும்போது உங்களுக்கு இங்கே இல்லைன்னு சொல்லிடுறாங்க. அதே மாதிரி இதை நெறிப்படுத்தணும், முறைப்படுத்தணும். ஒரு இடத்துல ஆயிரம் பேர் இருக்காங்களா, அவங்களுக்கு அங்கே வாக்குரிமை, அங்கே வாக்குச்சாவடி அமைக்கணும். அதுக்கெல்லாம் இது ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குது.
இல்லை, அப்போ நீங்கள் சொல்ல வருது இதுக்கு முன்னாடி நடந்த எஸ்ஐஆர்ல இப்படி இல்லை, ஆனால் இதில் கொஞ்சம் டெமோகிராஃபி, அந்த ஃபில்டர் இதெல்லாம் மாறி இருக்கு.
இப்போ இப்போ
அதனால அந்த பியூரிஃபிகேஷன், அதை அந்த ஃபைனல் லிஸ்ட்டு வந்து எடுக்கிற வரைக்கும் இது மாதிரியான பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குன்றீங்க.
இதில் தாங்க இன்றைக்கு பயிற்சியில் கூட சொல்கிறாங்க, ஏற்கனவே இருந்த அந்த வாக்காளர் பட்டியலோட சரிபார்க்கிறோம்.
ம்
அதோடு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வச்சு இதில் யாருடைய பேருமே விடுபடாமல் எல்லாரையுமே வந்து ஒன்றுக்கு ரெண்டு தடவை மூணு தடவை இருக்கிறது எல்லாத்தையும் டெலீட் பண்ணுறது, ஆட்டோ டெலீட் பண்ணுறது, இப்படி பல விஷயங்களை நாங்களும் அதை மேட்ச் பண்ணுறோம். அதெல்லாம் பண்ண பிறகு தான் அதுக்கு தான் அந்த ஒரு பதினஞ்சு நாள் இடைவெளி எடுத்துக்கிறாங்க. வரைவு வாக்காளர் பட்டியல் இப்போ டிசம்பர் நாலோட முடிஞ்சிச்சாலும் கூட வரைவு வாக்காளர் பட்டியலுக்கு மறுபடியும் இருபது நாள் பண நேரம் எடுத்துக்கிறாங்க.
முடிஞ்சது.
எடுத்து தான் வரைவு வாக்காளர் பட்டியல் கொடுக்குறாங்க. வரைவு வாக்காளர் பட்டியல் வந்த பிறகு கூட நமக்கு ஒரு மாதம் டைம் கொடுக்குறாங்க. இதே பிஎல்ஓ வருவார், இதே பிஎல்ஏ டூ இருப்பாங்க. நாம சான்றிதழை கொடுத்தோம்னு சொன்னால் எத்தனை பேருக்கு வேணாலும் சேர்த்துக்க முடியும். அதன் பிறகு இறுதி பட்டியல் வரும். இப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, இப்போ தலைமை தேர்தல் ஆணையர் அன்னைக்கு சொல்லும்போது சொல்றாரு அறுபத்தஞ்சு லட்சம் அறுபத்தஞ்சு லட்சம் திரும்ப திரும்ப சொல்றாங்களே, இந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேர்ல ஏன் ஒரு ஆள் கூட தேர்தல் ஆணையத்தில் வந்து புகார் சொல்லலை? ஏன் ஒரு ஆள் கூட, ஒரு பிஎல்ஏ டூ கூட, ஒரு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியுடைய முகவர் ஒரு ஆள் கூட என்னுடைய வாக்குச்சாவடியில் இத்தனை பேருடைய பேரை நீங்க எடுத்திருக்கீங்க, இது முறைகேடுன்னு ஏன் ஒரு ஆள் கூட சொல்லலை?
சரி, ரொம்ப நியாயமான கேள்வியை முன் வச்சிருக்கீங்க. இதையே நான் உங்களுடைய நிறைவு கருத்தாக எடுத்துக்கிறேன்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.